வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி ரூட்டை மாற்றிய முக்கிய கட்சிகள் தேர்தலில் வெற்றி உறுதி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நிறைய விதமான கட்சிகள் தேர்தல் கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டுகளை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். ஒரு பக்கம் அதிமுகவாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் தவெகவாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அமமுக அப்படின்று வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாமக மற்றும் தேமுதிக, மேலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள் என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான கட்சிகள், ஏன் பாஜகவை கூட வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியை வந்து பார்த்திங்கன்னா ரூட்டுகளை மாற்றலாம். திமுக கூட ஒரு பக்கம் கூட்டணி ரூட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு விதமாக வந்து பார்த்தா பயணிக்குது. காங்கிரஸாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், கூட்டணி ரூட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த கூட்டணியிலிருந்து நமக்கு வெற்றி பெறுமா, நமக்கு சீட்டு கிடைக்குமா, நமக்கு பதவி கிடைக்குமா அப்படின்றது எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க. ஸோ யோசிக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இப்பொழுது போயிட்டு இருக்க ரூட் இல்லாமல் வேறு ரூட்டுக்கு வந்து போகிறாங்களே. ஸோ அதைத்தான் வந்து நம்ம வந்து குறிப்பிடுகிறோம். கூட்டணி ரூட்டு என்பது மாறுகிறதான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, மாறுகிறது, மாறி போக போகிறது. 2026 களம் மாற்ற போகிறது கூட்டணி ரூட்டுகளை அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இபிஎஸ் தான் ஒரே எதிரி என்று வந்து பார்த்திங்கன்னா மோடியில் இயங்கி கொண்டிருக்கிறார் என்பது டிடிவி தினகரன் ஒரு பக்கம் வந்து சொல்லியிருந்தார் அமமுக. இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணியில் வேண்டாம் என வந்து அவர் இருக்கிறாரு. அதோட வந்து விஜயுடன் இபிஎஸ் உடன் வந்து பார்த்திங்கன்னா சேரக்கூடாது எனவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் வந்து தவெகவுடன் அமைந்தால், விஜய் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் டிடிவி தினகரன் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடன் கூட்டணி அமைக்க முடியாது. அதனால் திமுக பக்கம் அவர் வந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விமர்சனமும் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதற்காகவே கரூர் மேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் தரப்புக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள் வந்து சொல்லிட்டு இருக்கு. ஸோ இதனால் எதிர்கருத்து சொல்லிட்டு இருக்கிறதுனால எதிர்கூட்டணிக்கு வந்து செல்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சிக்கலும் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை தவெக கூட்டணிக்கு அதிமுக போகிறதா இருக்கட்டும், இல்லை தவெக கூட்டணியில் அமமுக செல்வதாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகள் தவெக கூட்டணிக்கு வருவதோ, இல்லை அதிமுக கூட்டணிக்கு வருவதோ, இல்லை என்டிஏ கூட்டணிக்குள் செல்வதோ அப்படின்றத வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஏன்னா இந்த கூட்டணி வெற்றி பெறுமா வெல்லுமா, 2026 களம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதரவு எந்த கூட்டணிக்கு தெரிவிக்க போகிறார்கள்? ஏன்னா காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. காலங்காலமாக ரெண்டே ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி எதிர்த்து எதிர்த்து நிற்கும். ரெண்டு கட்சிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சு ரெண்டுத்துல எதனா ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், செயல்பாடு, வரமுறை அப்படி இப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ வந்து மாறுதுங்க, டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. இந்த ரெண்டு கட்சியோட ஓட்டையும் பிரித்து ஒருத்தர் வராருங்க, அதுதான் வந்து தவெக விஜய் அவர்கள். ஸோ அவருக்கான ஆதரவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால கூட்டணி அவர் பக்கம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் வந்து இவங்க கூட கூட்டணி அவங்க கூட கூட்டணி வந்து சொல்லிட்டே இருந்தாலும் கூட கடைசியில் ரூட்டு மாதிரி வேறு பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நடந்திருக்கு அரசியல் களத்தில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று நடக்கிறதில்ல, காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து மாற்றம் என்பது மாறாதது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.